வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் எங்கள் தோட்டத்தில் இருக்கிற செடிங்களுக்கெல்லாம் நாங்கள் மழை காலத்தில் எப்படி அதை பராமரிக்கிறோம் அப்படின்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மழை வந்து இப்போ நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ மழை சீசன். அதனால் வந்து நான் இருக்கிற ஏற்கனவே போட்ட செடிங்களுக்கு நான் வந்து உரம் போட போகிறேன். உரம்னா இது வந்து நம்ம ஆர்கானிக் முறையில் தயாரிக்கப்பட்ட உரம். இந்த உரம் வந்து நாங்கள் கூட்டுறவு சொசைட்டியில் வாங்கினது. இது வந்து சாணத்தோட, அதாவது தொழு உரத்தோடு சேர்த்து போடுறப்ப அதனுடைய காய்கறிகளுடைய எல்லா ஹீல்டும் வந்து நல்லா நல்லா கிடைக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வாங்கி ஏற்கனவே வந்து நாங்கள் உரம் போட்டு இருக்கிற செடிங்களுக்கெல்லாம் களை வெட்டி விட்டாச்சு. இப்போ நல்லா மழை வந்த பிறகு இந்த உரம் போடலான்னு சொல்லி நான் வச்சுருந்தேன். இப்போ வந்து நல்லா மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ நல்லா இந்த ஈரத்துலேயே வந்து இந்த உரம் போட்டால் அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து இதை யூஸ் பண்ணேன். வளர்ச்சி எப்படி இருக்குதுன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் அந்த இயற்கை உரம்னு சொல்லிட்டு இது வாங்குனது. இது நான் விதைங்களாம் வந்து இப்போ நான் போட போகிறேன். பாலக்கீரை விதை, வெண்டைக்காய் விதை, புடலங்காய், பீர்க்கங்காய் விதை எல்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் அதில் தான் மக்காச்சோளம் கொஞ்சம் எங்களுடைய வீட்டு யூஸ்க்காக தான் இது. இப்போ மிளகாய் செடி வச்சுருக்கோம். அந்த மிளகாய் செடிங்களுக்கு இந்த இயற்கை உரத்தை வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். அப்படி செடியாண்டை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு வரலாம். இது கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பத்து இருபது கிராம் அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கையில் ஒரு கையினா சும்மா ஒரு நாலு விரலில் எவ்வளோ தங்குமோ அந்த அளவுக்கு. ஏற்கனவே நாங்கள் வந்து உரம் போட்டாச்சு, எருவு போட்டாச்சு. எருவு போட்ட மண்ணில் இப்போ மழை வந்த பிறகு மேலே வந்து இந்த உரத்தை வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ அதே மாதிரி காட்டில் இருக்கிற எல்லா வாழைக்கன்று, மிளகாய் செடி, இது வந்து நாங்கள் பாக்கு காட்டில் ஏற்கனவே பாக்கு காடு, அந்த பாக்கு ரெண்டு செடிக்கு நடுவில் இருக்கிற கேப்பில் வந்து இந்த செடிங்கெல்லாம் நாங்கள் வந்து வீட்டு யூஸ்க்காக நாங்கள் போட்டிருக்கோம். இருக்கிற ஸ்பேஸை வேஸ்ட்டு பண்ணாமல் அப்படியே விட்டாலும் களை நிறைய வந்துடுது. அதனால் அந்த களையை க மெயினாக வந்து களையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் நான் வந்து இந்த மாதிரி செடியெல்லாம் வந்து நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். இது வந்து காலையில் எங்கள் வீட்டில் இருக்கிற கோமாதா பண்ண வேலை இது. எல்லாத்தையும் எல்லா செடியும் கலந்து வந்து எல்லாத்தையும் கடித்து மொட்டை மொட்டையாக கடித்து வச்சிருச்சு. இப்போ இது எல்லாமே காய்க்கிற சீசன். ஆனால் காய்க்கிற சீசனாக இருந்தாலும் அந்த மாடு வந்து எல்லாத்தையும் கடித்து வச்சிருச்சு. கடித்தா பரவாயில்ல, மறுபடியும் இந்த மழையில் துளுத்து வந்து மறுபடியும் காய் வைக்கும். அப்போ இதுக்கும் சேர்த்து கொஞ்சம் உரம் போட்டுடலான்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். இது வந்து செவ்வாழை.
வாழைனாவே தொழு உரம், சாம்பல் சத்து அதிகமாக அதுக்கு தேவை. இப்போ நாங்கள் அடுத்த வீடியோவில் கொஞ்சம் மழை விட்ட பிறகு வாழைக்கண்ணெல்லாம் நாங்கள் எப்படி அதை இன்னும் ந நிறைய வாழைக்கண்ணெல்லாம் நடுறது இருக்குது. அந்த வாழைக்கண்ணை நட்டுட்டு வாழைக்கண்ணை எப்படி நாங்கள் பராமரிக்கின்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ எங்கள் தோட்டத்தில் இருக்கிற வாழைக்கண்ணுக்கு வந்து நாங்கள் எந்த உரமே எதுவுமே உரமே போடலை. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமே எங்கள் பாக்கு காட்டுக்கே நான் வந்து உரன்றதே போகிறேன். பாக்கு கூட இப்போ போடலை. நாங்கள் காய்கறி செடிக்கு இது இயற்கை உரன்றதுனால இதை நான் போட்டுட்ருக்கேன். அடுத்தது ஒரு லெமன் செடி. லெமன் செடி வந்து ஒரு மூணு செடி இருக்குது. அதுக்கும் வந்து போட்டால் கொஞ்சம் வளர்ச்சி நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக போட்டுகிட்டு இருக்கோம். இது பீர்க்கங்காய் செடி. இப்போ எங்கள் காட்டில் இருக்கிற செடியிலே காய்கறி செடியில் இதுதான் ரொம்ப பழமையான, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும் இந்த கத்திரிக்காய் செடி வச்சு வருஷம் ஃபுல்லாக காய் வச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ நான் வந்து இந்த மழை சீசன்றதுனால அதனுடைய இலையெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன். இந்த இதில் இருக்கிறது வந்து நிறைய காய், பாகற்காய், அப்புறமா அந்த காராமணி செடி, சொரக்காய் செடி எல்லாமே இந்த ஒரு இதில் நான் போட்டு விட்ருக்கேன். இதனுடைய காப்பு வந்து இப்போ தான் சின்ன சின்ன பிஞ்செல்லாம் வச்சுருக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் பறிக்கிறப்ப. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வாழை எங்கள் பாக்கு தோப்பில் இருக்கிற வாழைக்கண்ணுக்கு எந்த உரமே உரமே போடலை. நான் வெறும் சாணம் மட்டும்தான். எங்கள் மாட்டினுடைய சாணத்தை அதை டெய்லியும் வர்றது எல்லாமே எடுத்து இதுக்கு தான் போடுவோம் நாங்கள். இருக்கிற செடிங்களுக்கு தான். இந்த வயல் ஃபுல்லாகவே வெறும் தொழு உரம் தான், வேறு எந்த உரமே போடலை. இதுதான் ஃபஸ்ட் டைமாக நாங்கள் இந்த இயற்கை உரத்தை தான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறோம். அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மழை காலத்தில் போடுறப்ப அதனுடைய செடிங்களுடைய வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். நம்ம என்ன தான் தண்ணி விட்டுட்டு நம்ம உரம் போட்டாலும் மழையில் போடுற உரம் தான் வந்து நல்லா வந்து நல்லா அந்த செடிங்களுடைய வளர்ச்சிக்கு நல்லா வளர்ச்சி நல்லாயிருக்கும். இப்போ அதே மாதிரி தான் அடுத்தது வந்து எங்கள் தோட்டத்தில் வச்சுருக்கிற மலை வாழை. இது இது பாவக்கான அந்த மிதி பாவக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, குட்டி குட்டியாக இருக்குமா அந்த பாவக்காய் செடி. இது வந்து சர்க்கரை வள்ளி கிழங்கு கொடி. நம்ம சர்க்கரை வள்ளி கிழங்கு கொடியை வந்து நம்ம ஒரு முறை போட்டால் போதும், அது சின்ன பீஸ் இருந்தாலும் அது வருஷம் ஃபுல்லாக அது அப்படியே அப்படியே அடுத்த சீசன் அடுத்த சீசன் அப்படியே வந்துடும். இப்போ அந்த மாதிரி வந்தது தான் இதை நாங்கள் ஏற்கனவே போன மாதம் ஒரு வருஷம் போட்டு அதை நாங்கள் போன முறை நாங்கள் அதெல்லாம் எடுத்தோம், கிழங்கு எடுத்தோம். மீண்டும் அதில் இருக்கிற அந்த கொடிங்க அதுவே தானாக வந்துடுச்சு. இது வந்து எங்கள் நான் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறப்ப ஒரு ஒரு பேஷண்ட் வந்து எனக்கு கொடுத்தாங்க மலைவாழை மரம். இது இப்போ தான் இது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு. இது வேறு இடத்துக்கு மாற்றி வச்சு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக அந்த மலை வாழை வந்து வந்திருக்கு. அடுத்தது வந்து மக்காச்சோளம். மக்காச்சோளம் வந்து நட்டால் ஒரு மூணே நாளில் வந்துடும். நல்ல ஈரமாக இருக்குது இல்லைங்களா, அதனால் அதையும் நட்டாச்சு. எல்லாம் அதோடைய க்ரோத் எப்படி இருக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.